வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 14ஆம் நாள் 28/6/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய விசேஷத்தை முதலாவதாக சொல்லி வருகின்றோம். இன்றைய தினம் மாலை 6:22 மேல் அஷ்டமி திதியானது பிறக்கிறது. அதாவது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதி. இந்த கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு மாலை நேரத்தில், அது இரவு நேரத்தில் காலபைரவருக்கு நடைபெறும் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு காலபைரவருக்கு நமது குடும்பத்தின் பெயரிலே அர்ச்சனை செய்துவிட்டு ஸ்ரீ காலபைரவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கும் பலனானது ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தாங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் மாலை 6:22 மேல் அஷ்டமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை 6:22 மேல் எந்த விதமான சுப காரியங்களையும் சுப நிகழ்ச்சிகளையும் புதிய பணிகளையும் மற்றும் வெளியூர் பிரயாணங்களையும் கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 14ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 28/6/2024. சூரியோதயமானது காலை 5:56. அயனம் உத்தராயணே ருது கிரீஷ்ம ருதௌ மாதம் ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 31 நாழிகை 4 வினாடி, அதாவது மாலை 6:22 வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தம்யாம் சப்தமி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக நிச்சயமாக செய்ய வேண்டும். பித்திருக்களுக்கு அவர்கள் இறந்த திதியில்தான் வருஷா வருஷம் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது பிருகுவாசரே. கிழமையானது வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் 16 நாழிகை 15 வினாடி, அதாவது பிற்பகல் 12:22 வரை. அதன் பிறகு உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதம் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடிய பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜனனம் எடுத்த அன்றைய தினத்தில் அந்த நொடியில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம்.
அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் தான் வருஷா வருஷம் நாம் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி, காலபைரவருக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். இன்றைய ராகு காலமானது காலை 10:26 முதல் 11:56 வரை. யமகண்டமானது பிற்பகல் 2:56 முதல் மாலை 4:26 வரை. குளிகை காலமானது காலை 7:26 முதல் 8:56 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 5:56 முதல் 7:56 வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 9:56 முதல் 10:26 வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:47 முதல் பிற்பகல் 12:22 வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:22 முதல் மாலை 5:57 வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:57 முதல் இரவு 11:32 வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:32 முதல் பின்னிரவு சனிக்கிழமை அன்று அதிகாலை 5:08 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.